வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஹோட்டலுக்கு போகிறோம் டீ சாப்பிட்றதுக்கு. ஹோட்டலுக்கு போய் டீ சாப்பிட்டு ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு. வாங்க போகலாம், போயிட்டு என்ன ஸ்நாக்ஸ் இருக்குது அப்படியே டீயும் வாங்கிட்டு வரலாம். வாங்க போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. டீ கடைக்கு போகிற வழியில் இந்த பில்டிங் பக்கத்தில் பூஞ்செடி பாருங்க, சூப்பராக வச்சுருக்காங்க. மூணு இப்போ இதில் வச்சு அழகாக இருக்குது பூ, அப்படியே சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. டீ கடைக்கு வந்தாச்சு. வெளியில் கண்ணாடி க்ளீன் பண்ணிட்டு இருக்காப்புல. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். டீ போட சொல்லியாச்சு, ஒரு டீ போட்டுட்டு இருக்காப்புல. லிக்விட் பால் தான், டின்னு பால் அதான் போட்டுட்டு இருக்காப்புல. டீ வாங்கியாச்சு. அடுத்து என்ன வாங்கலாம்னா போண்டா இருக்குது, போண்டா வாங்கலாம். போண்டா இருக்குது பாருங்கள், போண்டா இருக்குது. அங்கிட்ட வந்து சிலேபி இருக்குது. போண்டா ஒன்று எடுத்தாச்சு. அந்த ஆயிலாக இருக்க மாதிரி இருக்குது அதிகமாக. போண்டா தான் பார்க்கலாம், சாப்பிட்டு பார்க்கலாம். ம் நல்லாவே இருக்குது. கருஞ்சீரகம், சோம்பு, சீரகம்லாம் போட்டிருக்காங்க அதுக்குள்ளே. சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறேன். சாப்பிடலாம். Okay, bye.